New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
என்ன சார் விஜய் வந்து மன்னர் ஆட்சி அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கா? அவர் என்ன பேசுகிறாரா அல்லது இப்போ ஒப்பிக்கிறாரா மாதிரியே இருக்கு.
சார், இப்போ பெரும்பாலும் வந்து சில பேருக்கு வந்து ஒன்றுமே தெரியாது விஷயம். அதாவது இந்த விடுதலை டூ படத்தில் ஒரு டைலாக் வரும், நீங்கள் ட்ரெய்லர்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, படத்தில் கூட அந்த டைலாக் வரும். என்னென்னா, தகுதி இல்லாத நபர்களை ரசிகர்கள் கூட்டம் தான் தலைவனாக உருவாக்குகிறது அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ ஒன்று வேணாம் சார், ஒன்று கூப்பிட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தமிழ்நாட்டில் இருக்குன்னா எத்தனை ரிசர்வ் தொகுதி இருக்குன்னு கேளுங்க. ஏதாச்சும் ஒரு பதில் தெரியுமா? தெரியாது. அதே மாதிரி வந்து நிதி அந்த விஷயம் பட்ஜெட் ஒதுக்குனாங்க, தமிழக பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து என்னென்ன இந்த ரூபாய்ன்ற மாதிரி கூட ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஒன்றே ஒன்று கேட்குறேன், தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை துறை இருக்குது, எத்தனை மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளோ நிதி ஒதுக்குறாங்க, ஏதாச்சும் ஒரு டீட்டெயில் தெரியுமா? தெரிஞ்சா நம்ம பேசலாம். தெரியாம வந்து புத்தம் பொதுவாக வந்து இந்த மொட்டை கடிதாசின்னு சொல்லுவாங்க சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மொட்டை கடிதாசில் ஃப்ரம் அட்ரஸ் இருக்காது, டு அட்ரஸ் இருக்காது, யாருன்னு யாரை குறிப்பிட்டு எழுதுறன்றது மட்டும்தான் இருக்கும். யார் எழுதுனாங்க, நீங்க யாருக்கு அனுப்ப போற, அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ண விடுவாங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா? இங்க பாடுறா அஜித் வந்து இந்த பொண்ணோட வந்து சுத்தினார், அப்புறம் ரஜினி பாடுறா இங்க ஒரு கிசு கிசுக்கப்பட்டார் அப்படின்ற மாதிரி மொட்டை கடிதாசா ஒன்று எழுதி அனுப்புவாங்க. பட் அது யாரு நீ எழுதிருக்க, யாரை நீ குறி வச்சுத்தாங்கன்ற எந்த டீட்டெயில்ஸும் இருக்காது. அந்த மாதிரி தான் அதாவது சில மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு போறாரு. நீங்க பேசுறீங்கன்னா ஒரு அரசியல்வாதினா நீங்க தெளிவா வந்து எல்லாத்தையும் தெளிவா விளக்கணும் மக்களுக்கு. இங்க பாமர மக்கள் நிறைய பேர் இருக்காங்கன்றதுக்காக நீ என்ன சொன்னாலும் கேட்டுப்பாங்க அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் வாய்க்கு வந்தபடி உளர வேண்டியது. முதல்ல வந்து மன்னர் ஆட்சின்ற தமிழகத்துல எங்க மன்னர் ஆட்சி நடக்குது எனக்கு புரியவே இல்லை. தமிழகத்துல ஏதாச்சும் மன்னர் கலாச்சாரம்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்களா? மன்னர் ஆட்சி மன்னர் ஆட்சின்னு சொல்றாரு. இது இது சொன்னா கூட நம்ம திமுக சப்போர்ட்னு சொல்லிடுறாங்க. நம்ம திமுகவுக்கோ எந்த கட்சிக்கும் நான் சப்போர்ட் கிடையாது சார். நான் பெரும்பாலும் அரசியல் ரீதியாக நான் பேசவே மாட்டேன், உங்களுக்கே தெரியும். விஜய் ஒரு நடிகர் என்பதனால தான் இந்த கேள்வியை நீங்க என்கிட்ட முன்வைக்கிறீங்க. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், மக்கள் யாரை முதல்வராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத இங்க ஜனநாயக கடமையாற்றி அவங்கவுங்க எந்த முதல்வர் வரணுன்றதை அவங்கவுங்க நிர்ணயிக்கிறாங்க. அதுதான் வந்து மக்களாட்சி. மக்களுக்கு பிடிச்ச நபரை தான் முதல்வராக தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுல எங்க இந்த மன்னராட்சி வந்து? இவங்க வந்து வாரிசு வாரிசா இவங்க க கட்சி இவங்க சொந்தங்களே இருக்கிறதுனால இவங்க இதுல இருக்கிறதுனால அது மன்னராட்சி நினைச்சாரா? மன்னர் இது வந்து ஜனநாயக நாடு, யாரு வேணாலும் போட்டி போடலாம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இப்ப இதே திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஒரு இயக்குனரா இல்லைன்னா இவர் என்ன ஆயிருப்பாரு? யாராச்சும் பதில் சொல்ல முடியுமா? இப்ப வந்து இவர் நம்ம எடுத்துக்கலாமா? இவர் மன்னராட்சின்னு சொல்லும் போது இவர் வாரிசு நடிகர்னு சொல்ல முடியுமா? எடுத்துக்கலாமா நம்ம? இப்ப இவர் அஜித் மாதிரியோ ரஜினிகாந்த் மாதிரியோ இல்ல ஒரு சியான் விக்ரம் மாதிரியோ இல்ல சிவகார்த்திகேயன் மாதிரியோ இவர் யாரும் இல்லாம தன்னிச்சையா முன்னேறி வந்தவரா? நீங்க பதில் சொல்லுங்க. இப்போ ஒண்ணு எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு இயக்குனர் இல்ல சார், இவர் வாய்ப்பு கேட்டு போனா எத்தனை படத்தை சார் வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க நீங்க சொல்லுங்க சார். ஏதாச்சும் யாராச்சும் ஒருத்தர் தைரியமா தான் சொல்லுங்க, கொடுக்க முடியுமா? அப்ப இதை வந்து நம்ம வந்து வாரிசு நடிகர் சொல்ல முடியுமா? மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு முதல்வரை வந்து நம்ம மன்னராட்சி சொல்ல முடியுமா? நீங்களே சொல்லி பாருங்க. இல்ல இதுன்னு ஒரு விஷயம் என்னன்னா, வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தவெக தான் போட்டி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒரே ஒரு வார்டு மெம்பருக்கு கூட போட்டியிடாத ஒரு கட்சி, பல ஆண்டுகள் வந்து தமிழகத்தை ஆண்ட கட்சி கூட போட்டின்னு எப்படி நீங்க சொல்லலாம்? இங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார், என்னன்னா தொடர்ந்து வந்து இங்க இருந்து மத்திய அரசை நீங்க எதிர்த்து பேசிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நாங்க தான் மோடிக்கு எதிரின்னு சொல்லி ஒரு குரூப் சுத்தம். அதே மாதிரி முதல்வர் இங்க தொடர்ந்து ஒரு கட்சி ஒரு கட்சியோ இல்லை ஒரு லெட்டர் பேட் கட்சி யாரோ தொடர்ந்து எதிர்த்து பேசிட்டே இருந்தா அவங்க வந்து அவங்களுக்கு ஈக்குவலான நினைப்பு, புரியுதா உங்களுக்கு? நியூ ஏன்னா இதை வச்சு வந்து ஒரு இருபது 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 மீடியாக்கள் நியூஸ் வரும், ஒரு இரநூறு யூடியூப் சேனல் பேசுவாங்க, ஒரு இரநூறு சேனலில் வந்து நியூஸ் ஒளிபரப்பாகும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நான் பார்த்தீங்கன்னா முதல்வர் எதிர்த்த நபர் தில்லு இருக்கா அப்படின்ற மாதிரி இவங்களா ஒரு கல்ப ஒரு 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 கட்டமைப்பை உருவாக்கி அதுக்குள்ள ஒரு நூறு பேரை உருவாக்கி அந்த நூறு பேரை வச்சு ரீட்வீட் பண்றது, லைக் பண்ண வைக்க வேண்டியது, ஷேர் பண்ண வேண்டியது, இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு நாங்கள் தான் ஒரு போட்டினா எப்படி போட்டி ஒன்று? அதாவது இவர் திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்பர் ஒன்னு சொல்லிப்பாரு. என்னன்னு கேட்டால் யாருக்குமே போட்டி இருக்க மாட்டார், ஆனால் இவர் நம்பர் ஒன்னுன்றாரு. போட்டிக்கிட்டாதாங்க நம்பர் ஒன் நம்பர் டூ. போட்டியிடாம எப்படிங்க நம்பர் ஒன் நம்பர் டூன்னு வரும் கணக்கு? எனக்கு புரியவே இல்லை. எனக்கு நீங்கள் ஒன்று ரஜினிகாந்த் கூட பத்து முறை மோதி இருக்கணும், இல்லை அஜித் கூட பத்து முறை மோதி இருக்கணும், இல்லை சூர்யா கூடவோ இல்லை சிவகார்த்திகேயன் கூட பத்து முறை பாஞ்சு முறை மோதி மோதிட்டு எல்லாருமே நீங்கள் பீட் பண்ணிட்டு நீங்கள் மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் நம்பர் ஒன்னு சொல்லலாம். யாரு கூடயுமே நீங்கள் போட்டி இல்லை, நீங்கள் வர்றது எல்லாமே சோலோவாக வரீங்க ரிலீஸ், இல்லை சின்ன சின்ன பட்ஜெட் குறுகிய பட்ஜெட்டில் உள்ள படங்களோட மோதிட்டு நீங்கள் நம்பர் ஒன்னுன்னா எப்படி அர்த்தம்? அந்த மாதிரி கணக்குல தான் இதை எடுத்துக்க முடியும் அரசியல் ரீதியாகவும். இவங்க என்ன பண்ணாங்க, எங்கேயுமே இது வரைக்கும் போட்டிட்டு இல்லை சார். எங்கேயாச்சும் இந்த கட்சி ஏதாச்சும் ஒரு வார்டு மெம்பருக்காச்சும் போட்டிட்டு இருக்காரு சார் இன்னைக்கு வரைக்கும். தமிழகத்தில் எந்த மூலை முடுக்கிலும் இந்த கட்சி வார்டு மெம்பர் கூட போட்டிட்டு கிடையாது. ஒரு கவுன்சிலருக்கு போட்டிட்டு இருக்கா, இல்லை ஊராட்சி தலைவருக்கு போட்டிட்டு இருக்கா, இல்லை ஒரு பை எலெக்ஷன்ல போட்டி இருக்கா, எங்கேயும் போட்டிட்டதே கிடையாது. போட்டியே இடாத ஒரு கட்சி எப்படி வந்து இவருக்கு வந்து அதான் சார் இதை சொன்னா வந்து இது இப்போ பாருங்க, இது அதே மாதிரி ஒரு சர்வே ஒன்று கூட ரிலீஸ் பண்ணாங்க. திமுகவுக்கு இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு, அதிமுகவுக்கு ஏதோ இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு, தவெகவுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டுன்னு இது பண்றாங்க. எங்க எந்த மக்கள் கிட்ட போய் நீங்க கருத்து கணிப்பு கேட்டீங்க? உங்ககிட்ட கேட்டாங்களா, என்கிட்ட கேட்டாங்களா, இல்ல எந்த ஊர்ல போய் கருத்து கணிப்பு கேட்டாங்க? இவங்களாவே ஒரு ஃபேக்கா ஒன்று ரிலீஸ் பண்ண வேண்டியது சார். ஏன்னா அது வந்து பப்ளிசிட்டி ஆகுதுல உங்களுக்கு. இன்னைக்கு வந்து என்னன்னா இணையதளங்கள், போனு, ஆண்ட்ராய்டு, லொட்டு லொசக்குன்னு ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் வந்துருச்சு. அதை பார்த்துட்டு படிச்சுட்டு இப்போ ஒன்றும் இல்லை சார். இப்படி இவருடைய படங்களே எடுத்துங்களேன், ஏதோ ஒரு திரைப்பட படம் வந்து மேனுஃபேக்சரிங் ஆகிறதுக்கு முன்னாடி ஆயிரம் கோடி வசூல் அடிக்குன்னு சொன்னாங்க, சரிங்களா? அந்த படம் இப்போ போய் உட்காந்து கழுவி கழுவி ஊத்துனாங்க தேட்டரில் உட்காந்துக்கிட்டு. என்ன காரணம்? இந்த படம் அப்படி ஆயிரம் கோடி வசூல் அடிக்கும் அப்படின்னு சொல்லி அதை கேட்கறதுக்கு அந்த அறிவு கட்ட ஒரு இம்மெச்சூர்டு பீப்புள்ஸ் இருக்கானுங்களே, இவன் இந்த படத்துல இருக்க ஆயிரம் கோடி வசூல் பண்ண போய் பார்த்தலான்ற ஒரு போவானுங்களே, ஒரு பத்து பேர் போவாங்க அந்த படத்தை பார்த்துட்டு. அதுக்காக பண்ற விஷயங்கள் தான் இது. இவர் இது மாதிரி குத்துட்டா விஜய் கவுல ஓட்டி விடுமான்ட்டு ஒரு பத்து பேர் போட மாட்டானா, ஒரு நூத்துல ஒரு பத்து பேர் அது குத்த மாட்டானா உட்காந்து அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் தான் இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி ஒரு இதுவுமே ஒன்றும் கிடையாது. இப்பவும் சொல்றேன், இவங்கெல்லாம் தனித்து போட்டிட்டாங்கன்னா என்னுடைய கணிப்பு நாலுல இருந்து அஞ்சு சதவீதம் வந்தாலே பெரிய விஷயம். இதுதான் நடக்கும் தனித்து போட்டிட்டாங்கன்னா. வேற இதை தாண்டி ஒரு ஆணியும் கொடுக்க முடியாது. உண்மையே சொல்ல போறேன், ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சார், அவருடைய பேச்சு வந்து அவர் பே மெச்சூர்டாகவே இல்லையே இல்லை.
சார், அவர் படங்கள்ல மட்டும் என்ன சார் மெச்சூர்டான படங்கள் வந்திருக்கு நீங்க சொல்லுங்க சார். படங்கள்ல மட்டும் என்ன மெச்சூர்டான படம் நடிச்சிருக்காரு? இந்திய கலாச்சாரத்துக்கும் தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் முன்னேற்றத்துக்கும் குழந்தைகளுடைய படித்து மேலே வர மாதிரி படங்கள் அவர் பண்ணியிருக்காரு. நீங்க சொல்லுங்க, ஒரே நல்ல ஒரே ஒரு நல்ல படம் சொல்லுங்க சார். அவர் படித்து இளைஞர் படித்து கஷ்டப்பட்டு மேலே வந்தாரு, இல்லை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு, இல்லை அண்ணன் தம்பி கதைகளோட நடிச்சாரு, இல்லை அப்பா புள்ள கதைகளோட நடிச்சு சென்டிமெண்ட் குடும்பங்களை ஊக்குவித்தாருன்னு ஏதாவது ஒரு படம் சொல்லுங்க சார். உங்களால சொல்ல முடியுமா சார்? ஒரே ஒரு படம் சொல்லுங்க சார் பார்க்கலாம். ஒரு குடும்ப பாங்கான கதை, இல்லை ஒரு வந்து பெண்ணை காப்பாற்றுற மாதிரி கதை, இல்லை பெண்களுக்கு படிப்பறிவு கொடுக்குற மாதிரி ஒரு கதை, பெண்கள் சமுதாயத்தில் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி ஒரு கதை, இல்லை குழந்தைங்களோட எதிர்காலத்தை கணிக்கிற மாதிரி ஒரு கதை, ஏதாச்சும் ஒரு கதை சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க. ஆபாசத்துல ஆரம்பிச்சு போதையில வந்து முடிச்சிருக்காரு. இதுதான் இவர் இவர் பண்ண கலாச்சாரம். இதுல என்னத்தை இவர் வந்து இவர் வந்து இவர் நாகரிகத்தை எதிர்பார்க்க முடியும் இவருடைய பேச்சில் நீங்க சொல்லுங்க. இல்ல இவர் பேசுற பேச்சுக்கெல்லாம் டிக்ஷனரியில கூட அர்த்தம் கிடைக்காது சார். அல்லு சில்லு, இது அல்லு சில்லுன்னா என்ன சார்? முதல்ல எனக்கு புரியல சார். இந்த அல்லுகள் சில்லுகள்ன்றாரு, அல்லு சில்லுன்னா என்ன அர்த்தம்? அதே மாதிரி அந்த பொதுச் செயலாளர் பேசுறாரு ஊட்டாண்டன்றாரு, என்ன பாஷை இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல. இதுல என்ன லாங்குவேஜ் இது? எந்த டிக்ஷனரியுமே கிடைக்காது. நான் ஊட்டாண்டா போனேன், அவன் ஊட்டாண்டா இல்லைன்றாரு. இதுல என்ன லாங்குவேஜ் சார் இதெல்லாம்? முதல்ல தெலுங்கு சார். நீங்க பார்த்ததுக்கு பலூன் கதை வந்து சொன்னாரு, இல்ல சிரிப்பா இருக்கு சார் இதெல்லாம் பார்க்கும்போது. இதெல்லாம் அந்த வடிவேலு படத்தை வச்சு பலூன் ஊதுவார் பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்குது இவன் கடை. அந்த பாப்பா வந்து பலூன் பறந்துச்சு, எனக்கு வேற பலூன் வாங்கி கொடுன்னு அடம் பிடிக்கல. இதுக்கு வந்து தவெக கட்சி இல்லை சார், இது தா கூகா கட்சின்னு வச்சுக்கலாம் சார். தமிழக குழந்தைகள் கட்சின்னு வச்சுக்கலாம் சார், பேரை மாத்திக்கலாம் சார். இவங்க பேசுறதுக்கு பேச்செல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. இது வன்மத்துல பேச நினைக்கல, இவங்க பேசுற பேச்சு பார்த்தா அந்த கட்சிக்காரர்ல சிரிப்பாங்க ஊந்து ஊந்து. என்னையா ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு நாக சார், இங்க எவ்வளவு அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்திருக்காங்க சார், போய் அவங்க பேச்செல்லாம் கேட்க சொல்லுங்க சார். அண்ணன் வைகோ பேச்சு பேசாத பேச்சா சார்? கலைஞர் ஐயா பேசாத பேச்சா நான் கேட்கிறேன்? அம்மையார் ஜெயலலிதா பேசாத பேச்சா சார்? ஒண்ணு வேணாம் சார். நாஞ்சில் சம்பத்தை நீங்க அவ்வளவு ட்ரோல் பண்றீங்களா சார்? சமூக வலைதளத்துல உட்காந்து அவ்வளவு ட்ரோல் பண்ணாங்கல்ல நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்களை, அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவ்வளவு அரசியல் விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்பாரு சார் அவரு. அவர்கிட்ட போய் கேளுங்க சார். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நடந்த கதையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அக்யூரேட்டா சொல்லுவார் சார் அந்த மனுஷன். நீங்க போயிட்டு கேளுங்க சார். அவ்வளோ அரசியல் அவ்வளோ அரசியல் அறிவு இருக்கவங்க சார் இவங்கெல்லாம். அண்ணன் திருமாவளவன் போயிட்டு கேட்டு பாருங்க சார், அவ்வளோ அரசியல் விஷயம் பேசுவார் சார். ஏன் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயா போயிட்டு கேட்டு பாருங்க சார். எவ்வளோ கட்சிகள் சொல்லலாம் சார், இங்க எவ்வளோ பேர் இருக்காங்க கட்சிகள், அரசியலுடைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க, அவங்களாம் எவ்வளோ நாகரிகமா பேசுறாங்க. என்னவோ படத்துல மீட்டிங்ல பேசுற மாதிரி ஆடியோ லான்ச்ல பேசுற மாதிரி பேசிட்டு போயிட்டே இருக்காரு இவரு. இவர் பேசினா கை தட்டுறது ஒரு கும்பல் அங்க உட்காந்துட்டு அண்ணன் என்னது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்றாரு. அவர்களே என்னங்க ஒரு கும்பல் ஏன் கை தட்டுது, எதுக்கு தட்டுதுன்னு அதுங்களுக்கே தெரியல. இல்ல பேர் தானே சொன்ன, ஒரு ஸ்டாலின் பேரை கேட்டதை கை தட்டுறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல எனக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க. மோடி ஜி அவர்களே என்றார், அவர்களே இவர்களே என்றார், என்ன பேச்சுனே ஒன்றும் புரியல. இது ஒரு அரசியல் நாகரிகம்னா எப்படி பேசணும்? போன ப பழைய தலைவர்களுடைய வீடியோஸ்லாம் பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு அரசியல் தலைவர் எப்படி பேசுவார், ஒரு மக்கள் கிட்ட எப்படி அணுகுவார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பழைய அரசியல் தலைவர்கள் பேசின விஷயத்தை பார்த்து கூட அவர் பேசி தெளிவாயிக்கலாம். ஏன்னா அவருக்கு கொடுத்த ஸ்கிரிப்ட் அப்படிதான் இருக்கும் சார். அது கொடுத்த ஸ்கிரிப்ட் ஏன்னா தமிழ்நாட்டில் ரெண்டே விஷயம்தான் சார். மக்கள், அதாவது மெச்சூர்டு மக்கள், இம்மெச்சூர்டு மக்கள். அந்த இம்மெச்சூர்டு மக்களை வச்சு தான் இங்கே நிறைய விஷயங்களே நடக்குது. அதை இன்னும் இம்மெச்சூர்டு ஆகிறதுக்கு இந்த மாதிரி தலைவர்கள் வந்துட்டு தான் இருப்பாங்க. இது காலாங்காலமாக நடந்துட்டு ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது சார். மழை வெள்ளம் வந்துச்சு, மழை வெள்ளம் வந்தோன்னே புலம்ப வேண்டியது, என் வீட்டில் தண்ணி வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, இது வந்துச்சுன்னு. ஆனால் ரோட்ல எவனா ஒருத்தன் இலவசமாக தயிர் சாதம் போட்டோன்னா இப்போ முதல்ல நிற்பாங்க போயிட்டு. இவங்க இவங்களை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய அறிவு அவ்வளோதான் இருக்கும். அதுக்கு நம்ம குத்தம் சொல்ல முடியாது. அவங்களுடைய வறுமையை தானே இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய வறுமையோ அவங்களுடைய ஏமாற்றத்தையும் தானே சார் இவங்க எடுத்துக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, எப்பா ஒருத்தர் தையல் மிஷின் கடை வச்சிருக்கான், அவனுடைய வாழ்க்கை முன்னேறதுக்கு என்ன வழிவகை செய்வாங்களா இவங்க? எவ்வளோ பேர் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க, இவங்களோட வாழ்வாதாரம் முன்னேறதுக்கு என்ன வழிவகை செஞ்சிருப்பாங்களா இவங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. அவன் உழைச்சா தான் அவன் சோறு. இந்த கருணாஸ் அண்ணன் கூட ஒரு படத்துல சொல்லுவாரு, அந்த படம் பேர் ஞாபகம் இல்லை சார், ஸ்ரீகாந்த் அண்ணன் படம் ஒண்ணு. சார் நீங்க எப்படி சார் பணக்காரனீங்கன்னு கேட்பான். ஒருத்தர் ஹோட்டல்ல சாப்பிட்டு வரும்போது நீங்க எப்படி சார் பணக்காரன்னு கேட்பான். உழைச்சி தாங்க பணக்காரன்னு வந்தாலும் இணையா கூறுகட்டத்தனமா பேசுற, எங்க ஊர்ல வந்து முனுசாமி விவசாயம் பார்த்துட்டு இருக்கான், இருபது வருஷமா இன்னும் அவன் விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கான். என் ஃப்ரெண்டு டேவிட் பத்து வருஷமா ஆட்டோ ஓட்டுறான், இன்னமும் அவன் ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருக்கான். அவன்லாம் உழைக்காத உழைப்பு நீ என்னடா பண்ணி கிழிச்சிட்ட அப்படின்னு கேட்பான். கருணாசனன் வந்து கேட்பார் ஒரு படத்துல, வர்ணஜாலம் நினைக்கிறேன் அந்த படம் பேரு. அந்த மாதிரி தான் இருக்கு இவங்க பண்றது. எங்க சார் ஒரு அடிப்படை சார், இங்க எவ்வளவு விஷயம் இருக்கு சார். சார் படிப்பறிவில் படிக்க முடியாத வசதி இல்லாம எவ்வளவு குழந்தைகள் படிப்பு நிறுத்திட்டு வேலைக்கு போறாங்கன்னு தெரியுமா சார் இவருக்கு? என்ன ஒரு சென்சஸ் கணக்கு எடுக்க முடியுமா சார் இவரால? நான் கேட்கிறேன், பதில் சொல்றேன். இப்போ இவர் வந்துட்டு லஞ்சத்தை ஒழிச்சிருவாரா சார் இவரு? முதல்ல இவர் படத்துக்கு டிக்கெட் வந்து கரெக்டான டிக்கெட் எடுப்பாரா? முதல்ல பதில் சொல்லுங்க. இவ்வளவு பேசுறாருல, ஜனநாயகன் திரைப்படத்துக்கு நூத்தி தொண்ணூறு ரூபாய் மேல நான் டிக்கெட்டே வாங்க மாட்டேன், ஊழல் ஆட்சி இதுன்றல, எந்த கட்சியில சார் ஊழல் இல்லை? நான் கேட்கறேன், எந்த கட்சியில ஊழல் இல்லை? எல்லா கட்சியிலும் ஊழல் பண்ணி அவங்கவுங்க மேல ஆயிரத்தி எட்டு கேசுகள் இருக்கு. இவர் சொல்றாருல்ல நூத்தி தொண்ணூறு ரூபாய் மேல நான் ஜனநாயகன் படத்துக்கு டிக்கெட் விற்க மாட்டேன், எங்க சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். ரோஹிணி தேட்டர்ல காலைல ஒன்பது மணி தான் ரேட் விற்பான்னு தெரியுமா சார் இவருக்கு? தெரியுமா தெரியாது அவருக்கு? எல்லா தேட்டர்லயும் காலை ஒன்பது மணி சிறப்பு காட்சி போட போறாங்களா அந்த படத்துக்கு? அந்த படத்துக்கு நூத்தி தொண்ணூறு ரூபாய் மேல டிக்கெட் ரேட்டுக்கு எங்கேயுமே கிடையாது, நான் ஜனநாயக முறைப்படி தான் நடப்பேன் அப்படின்னு வந்து அறிக்கை விடுவார் அவரு. இது இவ்வளவு பேசுறாரு, அறிக்கை விட சொல்லுங்க பார்க்கலாம். நூத்தி தொண்ணூறு ரூபாய் மேல ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்க மாட்டேன் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அவரு. இவர் சொல்லுவார் அவரு. இவருக்கு இவர் இவர் ஓகி ஓகேம்மா முதல்ல நான் கேட்கறேன், இவர் எப்படி மத்தவங்க பத்தி பேசலாம் முதல்ல? சார் ஒரு அக்மார்க்கு முத்திர குத்தனை வந்து அடுத்தவங்க கிண்டல் பண்ணலாம் சார், என்ன வேணாலும் விமர்சனம் வைக்கலாம், ஏன்னா ஓ மேல எந்த பிளாக் மார்க்கும் இல்ல. இப்ப காமராஜர் ஐயா உயிரோடு இருந்தா காமராஜர் ஐயா பேசலாம் சார். காமராஜர் ஐயா மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை சார். அவர் எந்த காசு திருடி வச்சுக்கல சார், மக்கள் பணத்தை எதுவும் கொள்ளடிக்கல சார். அவரு அவர் பேசலாம் சார், நேர்மையான விஷயம் தலைவரா MGR அவர்கள் பேசலாம் சார். இவர் பேச முடியுமா? இவர் பேச தகுதி இருக்கா? நான் முதல்ல கேட்கிறேன். இல்ல வாங்கின காருக்கு வரி கட்ட மாட்டேன்னு வழக்கு போட்டவர் தானே சார் இவரு? நீங்க சொல்லுங்க. வாங்கின காருக்கு வரி கட்டக்கூடாது, வரி கட்ட மாட்டேன்னு வழக்கு போட்டவர் தானே இவரு? நீங்க சொல்லுங்க. இல்ல முதல்ல இவர் வாங்குற சம்பளத்தை முதல்ல எல்லா சம்பளத்தையும் ஒயிட்ல வாங்குறாரா? முதல்ல பதில் சொல்லுங்க. எவ்வளவு பிளாக்ல வாங்குறாரு? இவரால் கணக்கு காட்ட முடியுமா? கணக்கு கொடுப்பாரா அவரு? எதுக்கு சார் இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்து இங்க தமிழ்நாட்டுல எந்த எந்த நடிகருக்கும் போலியா சார்? எந்த நடிகருக்கு சார் ரெய்டு போச்சு? நீங்க சொல்லுங்க சார். எந்த நடிகர் வீட்டுக்கு ரெய்டு வந்தாங்க? அஜித் இருக்காரு, அஜித் இவர் தானே, இவர் இவர் லெவலில் இருக்க ஒரு ஹீரோ தானே. எங்கேயாச்சும் அவர் வீட்டில் ரைடு போக முடியுமா? அந்த தெரு பக்கம் போக முடியுமா சார்? ரைடுல ரைட் பண்றவங்க நீங்க சொல்லுங்க சார்.
நீங்க கிளம்பும் போதே உங்களுக்கு இன்ஃபார்ம் வந்துடும், நீங்க வேஸ்ட்டுங்கன்றவாங்க. போகும்போது நீங்க வேஸ்ட்டுங்க, ஒரு டீட்டெயில் கூட இல்லாம இருக்காது, கரெக்டா ஏ டு இசட் கரெக்டாக வச்சிருப்பாரு அஜித். நீங்க ரெய்டே போகாதீங்கன்றவாங்க. எங்க சொல்லும் ஆஃபீஸர் ரெய்டு பேச்சு அடிப்படையில் கிளம்பிடும், அப்படியே கேஸ் ஃபைலை க்ளோஸ் பண்ணி மூடி போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இருப்பாரு, அவ்வளோ கரெக்டாக கணக்கு வச்சிருப்பாரு. உங்ககிட்ட இருக்குமா அந்த கணக்கு? ஏன் உங்ககிட்ட அவ்வளோ இது வருது சார்? இது எல்லாமே இப்போ ஒரு ஒரு கட்சி இருந்ததுன்னா நம்மளை எவனும் கிட்ட அண்ட மாட்டாங்கன்ற ஒரு ஒரு இதுதான் சார், வேற ஒன்றும் கிடையாது சார்.
ஆதவ் அர்ஜுனா வந்து அவங்க மச்சான் சொல்லியிருக்காரு, எல்லாம் எங்கள் வீட்டு காசை எடுத்து கொள்ளடிச்சு இது பண்ணியிருக்காரு.
சார் இது எல்லாம்
இப்படி ஆட்கள்லாம் வச்சுட்டு இவர் எப்படி?
சார் இப்போ என்ன சார் இவர்கிட்ட பெரிய தேச தந்தையும் தியாகிகளையுமா சார் கட்சிக்குள்ள வச்சிருக்காரு? நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவோம்னு ஒரு பொண்ணு போடுது, கீழே முதல் கமெண்டே சேலம் மாநகராட்சியில் ஆபாச தொழில் நடத்திய தவெக நிர்வாகின்னு செய்தி போடுறாங்க. முதல் கமெண்டே தான் போடுறாங்க. நம்ம என்ன பதில் சொல்ல முடியும் இதுக்கு போயிட்டு? நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்க சொல்லுங்க. சிறுமியை தவெக நிர்வாகின்னு போடுறாங்க கீழே. முதல் அந்த அந்த பொண்ணு பேசுற வீடியோ கீழவே அவ்வளோ கமெண்ட் ஓடுது. இது நம்மள நம்மளா சார் போடுறோம், நம்மளா சார் பண்றோம், அவங்க தான் பண்றாங்க. இதுல இதுல என்னத்தை நீங்க எதை எதை குறை சொல்லுவீங்க? இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் என்ன பண்ண நமக்கு என்ன பண்ணலாம், நமக்கு என்ன, அவங்க குற்றச்சாட்டு வச்சா வச்சுட்டு போறாங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு தமிழகத்தோட முன்னேற்றத்துக்கு ஒரு இது வரைக்கும் அப்படிதான் ஒரு ஒரு மைக்ல வந்து ஒரு மீடியா நண்பர் வந்து கேள்வி கேட்கிறாரு, உங்களுக்கு எதனால அந்த கட்சியை பிடிச்சிருக்குன்னு கேட்கிற மூணு பசங்க உட்காந்துருக்காங்க, கொள்கை பிடிச்சிருக்குன்றாங்க. என்ன கொள்கைன்னு கேட்டா பேபன்னு முழிக்கிறானுங்க. ஏன்னா ஒண்ணுமே அதான் சொல்றேன் சார், அவருக்கும் ஒன்றும் தெரியாது, கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் எவனுக்குமே ஒன்றும் தெரியாது சார். ஏன்னா தெரிஞ்சாதானே சார் பேசுவாங்க. இப்போ உங்களுக்கு திமுக பிடிச்சிருக்குன்னா நீங்க திமுகவுடைய கொள்கையை சொல்லுவீங்க. எனக்கு அதிமுக பிடிச்சிருந்தா அதிமுக கொள்கையை சொல்லுவேன். ஒருத்தவங்களுக்கு பாஜக பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு காங்கிரஸ் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு விடுதலை சிறுத்தைகளை பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு மதிமுக பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு விஜயகாந்த் கட்சியை பிடிக்கும். அவங்களுக்கு என்ன, அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, எங்க கட்சியோட கொள்கை இதான் சொல்லுவாங்க. உங்க கட்சியோட கொள்கை என்ன? தேசியம் தேசியமும் தெய்வீகம் எனது இரண்டு கண்கள் மாதிரி பசும்பொன் ஐயா மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க. என்ன கருத்து? ஒன்றும் கிடையாது. என்ன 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 கருத்து முன் வச்சிருக்கீங்க? என்ன கொள்கை உங்களுக்கு? இப்ப ஏதாச்சும் ஒரு கொள்கை, ஒரே ஒரு கொள்கை சொல்லுங்க. தவெக கட்சியோடைய கொள்கை இதுதாங்க. அனைவரும் பணக்கார ஆளான்ற ஏதாவது கொள்கை வச்சிருக்காங்களா? தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே பணக்காரருங்க, பணக்காராகிறது நான் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி ட்ரை பண்ணலாம் நான் கட்சியை விட்டு போயிருங்கன்னு ஏதாவது கொள்கை வச்சிருக்காரா? ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கா சார்? எனக்கு வாழ்வாதாரம் இருக்கா சார்? நீங்க சொல்லுங்க, என்ன வாழ்வாதாரம் இருக்கு நமக்கு? நம்ம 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 ஓட்டு போடுறோம்ல, நம்ம ஜனநாயக கடமை ஆட்டுறோம்ல, என்ன வாழ்வாதாரத்துக்கு இவருக்கு வழிவகுக்க போறா நீங்க சொல்லுங்க. நம்மளுடைய மாதம் மாதம் வருமானத்துக்கு என்ன தொழில் தொடங்கி கொடுக்க போறாரா? இங்க தமிழ்நாட்டுல எத்தனை பேர் வேலை வெட்டி இல்லாம இருக்காங்க நீங்க சொல்லுங்க. இவங்களுக்கு தொழில் தொடங்கி கொடுக்க போறாரா? இல்ல தொழில் வளர்ச்சிக்கு என்ன பண்ண போறாரா? நீங்க சொல்லுங்க. மது ஒழிப்போன்னு என்ன அறிக்கை கொடுத்துருக்காரா? மது நாங்கள் வந்தோடனே முதல் கையெழுத்து மது ஒழிச்சு ரொம்ப அறிக்கை போட போறாரா? ஒன்றும் கிடையாது. மது ஒழிப்பு மாநாடு ஒரு ரசிகர்களே குஞ்சுமணிகளே போயிட்டு முதல்ல போயிட்டு பாட்டில் வச்சு தான் உட்காந்து கிடக்குதாங்க. அன்னைக்கு மாநாட்டிலே அத்தனை பாட்டில் கிடந்தான் உட்காந்துக்கிட்டு. இது லட்சத்துல வந்து இதுங்க என்னத்தை குடிச்சு விட்டு வரக்கூடாது அப்படின்னு அறிக்கை விடுறாங்க. முதல் வேலையை அதான் பண்றானுங்க அவனுங்க. இந்த கட்சியை வச்சு என்னத்தை நீங்க இது பண்ணுவீங்க நீங்க சொல்லுங்க. இருக்கிற இம்மெச்சூர்டு பீப்புளை இன்னும் அடிமுட்டாளாகிறதுக்கு இந்த மாதிரி தலைவர்கள்லாம் வந்துட்டு தான் சார் இருப்பாங்க. இதெல்லாம் காலங்காலம் நடந்துதான் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதாவது மக்களாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த நாட்டை திருத்த முடியாதுன்னு சொன்னது ஐயா புரட்சி தலைவர் ஐயா வந்து சொன்னார்ல, அந்த மாதிரி தான். என்ன நான் ஒன்னே ஒன்று கேட்பேன், புரட்சி தலைவர் ஐயா மக்கள் திலகம் Ponmanachemmal, அப்புறம் என்னது சத்துணவு அளித்த சத்ரபதி இதெல்லாம் வந்து யார் MGR தனக்கு தானே பேரை போட்டுக்கல, மக்களாக கொடுத்த பதவிகள் பட்டங்கள் தான் அது. இவர் யார் கொடுத்தாங்க முதல்ல சொல்லுங்க நீங்க. இளைய தளபதின்ற பட்டத்தை எங்கிருந்து எடுத்தாலும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதை சுருக்கி தளபதின்னு மாத்திக்கிட்டாரு. எங்கேயாச்சும் ஏதாச்சும் பார்த்திருக்கீங்களா? எந்த நடிகருக்காச்சும் வந்து தானே பட்டத்தை போட்டு யாராச்சும் பார்த்திருக்கீங்களா? இது நம்ம சொன்னோம்னா வன்மத்துல பேசுறோம்னு சொல்றானுங்க. இருக்கிற உண்மையான நிகழ்வோட தான் நாங்க சொல்றோம்.
ஓகே, நன்றி sir.
Thank you sir. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.